மலேசியாவை ஒரு சிறந்த நாடாக மாற்றுவதே மடானி அரசாங்கத்தின் முக்கிய குறிக்கோள் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். எனவே அமெரிக்கா, சீனா போன்ற வல்லரசுகளுடன் கொண்ட நல்லுறவுகளை யாரும் குறை கூறினாலும் தமக்கு கவலை இல்லை என்றார் அவர். மலேசியா இறையாண்மை மிக்க நாடு. எனவே பிரதமராக தாம் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் மக்கள் நலனையும் பொருளாதாரத்தையும் பாதுகாக்கும் வகையிலேயே இருக்கும் என்றும் அவர் உத்தரவாதம் அளித்தார். அரசியல் சச்சரவுகளால் நாம் நிறைய பின்தங்கியுள்ளோம். அதை சரி செய்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதே நமது நோக்கம் என்றும் அவர் கூறினார். பொருளாதார வலிமையை வலுப்படுத்த வேண்டும். இதன் மூலம் கொள்கை வகுப்பிலும் நாம் சிறந்து விளங்க வேண்டும். அந்த நோக்கத்தை அடைய மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என அன்வார் கூறினார். கோத்தா கினபாலுவில் சபா தொழில்துறை சங்கங்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பேசிய போது அவர் அவ்வாறு தெரிவித்தார்.
Dreaming of a getaway? Make it real with M H Holidays. Every booking gives you up to thirty percent savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with M H Holidays.
குஸ்கோப் எனப்படும் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் டத்தோ ஈவான் பெனடிக் பதவி விலகியுள்ளார். அது தொடர்பாக பல மாதங்களாகவே யூகங்கள் நிலவி வந்த நிலையில் நேற்றிரவு Facebook பதிவு வாயிலாக அவர் அந்த தகவலை உறுதிப்படுத்தினார். சபாவிலிருந்து கூட்டரசுக்கு கிடைக்கும் வருவாயில் அம்மாநிலத்துக்கான நாற்பது விழுக்காடு வருமான உரிமையை உறுதிப்படுத்திய கோத்தா கினபாலு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தேசிய சட்டத்துறை அலுவலகம் மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பு இருப்பதால் ஏற்கனவே கூறியபடி அவர் ராஜினாமா முடிவை எடுத்துள்ளார். எம் ஏ அறுபத்து மூன்று மலேசிய ஒப்பந்தத்தின்படி சபாவின் உரிமையை மதிக்கும் வகையில் அரசாங்கம் மேல்முறையீடு செய்யக்கூடாது என்ற நிலைப்பாட்டை ஈவான் மறு உறுதிப்படுத்தினார். உப்கோ கட்சியின் தலைவருமான ஈவான் தனது ராஜினாமா கடிதம் முறைப்படி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் சொன்னார். இதனிடையே நீதிமன்றத்தின் அத்தீர்ப்பை நடைமுறைப்படுத்தும் முன் அது ஆழமாக ஆராயப்பட வேண்டும். எதிர்காலத்தில் சட்ட மற்றும் அரசியல் சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்க்க அது அவசியம் என தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி ஃபாட்சில் கூறியுள்ளார். சட்டத்துறை அலுவலகம் அந்த நூற்று ஒன்பது பக்க தீர்ப்பை தற்போது ஆய்வு செய்து வருகிறது. பிரதமர் அன்வாரும் கொத்த கினபாலுவுக்கு வருகை தரும் போது இது பற்றி பேசுவார் என ஒற்றுமை அரசாங்க பேச்சாளருமான ஃபாமி கூறினார். கொத்தா கினபாலு உயர் நீதிமன்றம் அக்டோபர் பதினேழாம் தேதி அளித்த முக்கிய தீர்ப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு முதல் ஈராயிரத்து இருபத்தி ஒன்று வரையிலான ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் மாநிலத்தின் நாற்பது விழுக்காடு வருமான உரிமையை தீர்மானிக்க சபாவுடன் மறு ஆய்வு நடத்துமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிட்டது.
அந்த மறுஆய்வு தொன்னூறு நாட்களுக்குள் தொடங்கி நூற்று எண்பது நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அத்தீர்ப்புக்கு எதிராக புத்ராஜெயா மேல்முறையீடு செய்யக்கூடாது என சபா கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பிரதமரை பற்றி உண்மைக்கு புறம்பான தகவல்களை வழங்கியதற்காக எம்ஏபி எனப்படும் மலேசிய முன்னேற்ற கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான பி வேதமூர்த்தி டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அன்வார் சம்பந்தப்பட்ட வழக்கில் முன்னாள் தலைமை நீதிபதி தெங்கு மைமூன் துவான் மாட் சம்பந்தப்பட்டிருந்ததாகவும் அதனை மனதில் வைத்தே தெங்கு மைமூனின் சேவையை பிரதமர் நீட்டிக்கவில்லை என்றும் வேதமூர்த்தி முன்னதாக கூறியிருந்தார். எனினும் நேற்று காலை அதிகாரப்பூர்வ நீதித்துறை பதிவுகளை மதிப்பாய்வு செய்த பிறகு அன்வாரின் எந்த ஒரு மேல்முறையீட்டு வழக்குகளிலும் தெங்கு மைமூன் ஒருபோதும் சம்பந்தப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அதனை மதித்து தனது தவறை ஒப்புக்கொண்ட வேதமூர்த்தி குழப்பம் ஏற்படுத்தியதற்காக தனது சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில் வருத்தம் தெரிவித்தார். தனது முந்தைய அறிக்கையால் பாதிக்கப்பட்ட தெங்கு மைமூன் மற்றும் பிறரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக வேதமூர்த்தி கூறினார். எனவே தவறான தகவல்கள் பரவுவதை தடுக்க தனது பேச்சை வீடியோவாக பதிவு செய்த அல்லது பகிர்ந்த எவரும் சம்பந்தப்பட்ட பகுதிகளை நீக்கிவிடுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். பினாங்கு பட்டர்வர்த் கேடிஎம் நிலையத்தின் நான்காவது பிளாட்ஃபார்ம் நடைமேடையில் நேற்று அதிகாலை தண்டவாளத்தின் முடிவில் கம்யூட்டர் ரயில் தடம் புரண்ட சம்பவத்தை கேடிஎம்பி நிறுவனம் உறுதிப்படுத்தியது. காலை ஆறு மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் ரயில் அதன் தினசரி அட்டவணையின்படி இயங்கிக் கொண்டிருந்ததாகவும் எனினும் ஆறு பெட்டிகளில் பயணிகள் யாரும் இல்லை என்றும் கேடிஎம்பி கூறியது. சம்பவம் நிகழ்ந்த உடனேயே கேடிஎம்பி தொழில்நுட்ப குழு சம்பவ இடம் விரைந்து அப்பகுதியின் பாதுகாப்பையும் நிலையத்தின் சுமூகமான செயல்பாடுகளையும் உறுதி செய்வதற்காக பெட்டிகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டது. ரயில் தடம் புரண்டதற்கான உண்மை காரணத்தை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் செயல்பாடு மற்றும் பயணிகளின் பாதுகாப்பை முன்னிறுத்தி ரயில் சேவைகள் வழக்கம் போல் சீராக இயங்குவதை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கேடிஎம்பி உறுதியளித்தது. தாய்லாந்தில் அரசாங்கம் நிர்ணயித்த நேரத்திற்கு வெளியே மது அருந்துவது இனி சட்டவிரோதமாகும். விதி மீறினால் பத்தாயிரம் பாட், அதாவது ஆயிரத்து இருநூறு ரிங்கிட்டை அபராதமாக செலுத்த வேண்டியிருக்கும் அல்லது ஆறு மாத சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும். மதுபான விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்ட நேரங்கள் காலை பதினொன்று மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரை ஆகும். இந்த நேரங்களுக்கு வெளியே உணவகங்கள், கடைகள் அல்லது மதுபான பார்களில் கூட மது விற்பனை செய்ய முடியாது. பொதுமக்களோடு சுற்றுப்பயணிகளுக்கும் இது பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஒழுக்கம் மற்றும் பொது பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்த கட்டுப்பாடுகளை தாய்லாந்து அரசாங்கம் கடுமையாக அமல்படுத்த முன்வந்துள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா?
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இந்தோனேசியா தனது நாணயமான ரூபியாவை மறுமதிப்பீடு செய்ய புதிய மசோதாவை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் மூலம் நாணயத்தின் கடைசியில் வரும் பூஜ்ஜியங்கள் நீக்கப்படும். அதாவது ஐடிஆர் ஆயிரம் இனி ஐடிஆர் ஒன்றாக மாறும். இந்த நடவடிக்கை நாட்டின் பொருளாதார செயல்திறனை மேம்படுத்தி நிலைத்தன்மையை பராமரித்து ரூபியாவின் நம்பகத்தன்மையை உயர்த்தும் நோக்கத்தை கொண்டது என இந்தோனேசிய நிதி அமைச்சர் கூறினார். இந்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எத்தனை பூஜ்ஜியங்கள் நீக்கப்படும் என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இஸ்தான்புலில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனால் தலிபான் அரசாங்கம் போருக்கு தயாராக உள்ளோம் என்று பாகிஸ்தானை எச்சரித்துள்ளது. துருக்கி மற்றும் காட்டார் நடத்திய இந்த பேச்சுவார்த்தைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மோதல்களை தீர்க்க முயன்றன. ஆனால் எந்த ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் அண்மைய எல்லை தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் பொறுப்பேற்க மறுப்பதாக தலிபான்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் புதிய சுற்று பேச்சுவார்த்தைக்கு எந்த திட்டமும் இல்லை என்று தெரிவித்துவிட்டார். இந்த பேச்சுவார்த்தை முறிவால் எல்லையில் மீண்டும் ஆயுத மோதல்கள் வெடிக்கும் அபாயம் உள்ளதாகவும் இது வட்டார பாதுகாப்புக்கும் அமைதிக்கும் தீவிர ஆபத்தாகும் என்றும் பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
தமிழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் ஐந்து மாத ஆண் குழந்தையை கொன்ற சந்தேகத்தில் தாய் பாரதி மற்றும் பக்கத்து வீட்டு பெண் சுமித்ரா கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் இருவரும் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபாடு கொண்டவர்கள் என்ற திடுக்கிடும் தகவல் அம்பலமானதே அதற்கு காரணம். முதலில் தாய்ப்பால் குடிக்கும் போது குழந்தை மூச்சு திணறி இறந்ததாக கூறப்பட்ட நிலையில் கணவர் சுரேஷ் மனைவியின் கைபேசியில் பாரதி சுமித்ரா இடையிலான நெருக்கமான புகைப்படங்களைக் கண்டு அதிர்ந்து போனார்.
இதையடுத்து போலீசாரும் விசாரணையில் துருவி எடுக்க பாரதி, சுமித்ரா இருவரும் நான்கு ஆண்டுகளாக ஓரினச் சேர்க்கை உறவில் இருந்தது தெரிய வந்தது. குழந்தை பிறந்த பின் பாரதி சுமித்ராவுடன் பழகுவதை குறைத்துள்ளார். அதுவே அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்த தான் பெற்ற குழந்தை என்றும் பாராமல் அதனை அவர் மூச்சு திணறச் செய்து கொண்டதாக போலீசார் கூறினர். இரு தோழிகளிடமும் கொலையின் பின்னணி குறித்து மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. தகாத உறவுக்காக சொந்த குழந்தையையே கொன்ற தாயின் செயல் சுரேஷ் குடும்பத்தாருக்கு தாங்க முடியாத கடும் வேதனையையும் சுற்றத்தாருக்கு பீதி கலந்த அதிர்ச்சியையும் தந்துள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.